Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு அறிவியல் இதான question paper, model question paper. இது போன வருஷம் நடந்த கொஷின் பேப்பர், மாடல் கொஷின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கொஷின் பேப்பர் நீங்கள் வந்து at least five to six minimum five to six question பேப்பராவது நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. இதை விட நான் வந்து டென் டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பரை நான் வந்து ரிவிஷன் பண்ணியிருக்கேன் மேம் அப்படின்னா the best. கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நைன்ட்டி நைன் பர்சன்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஷின் பேப்பர் நிறைய ரிவிஷன் கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு எக்ஸாம் எழுதி பாருங்கள். அது உங்களால் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண ரொம்பவே உதவியாக இருக்கும். ஓவரால் பார்த்தீங்கன்னா அறிவியலில் எழுபத்தி ஐந்து மதிப்பெண்க்கு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா வந்து இது தமிழ் மீடியம்க்கான தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல் தான் இது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டர்டோட என்ன சப்ஜெக்ட் என்ன லெசன் அந்த மாதிரி நீங்கள் மென்ஷன் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். டுவெல் மார்க்ஸ் வந்து ஒன் மார்க்ஸ். எப்போவுமே நான் என்ன சொல்வேன்னா ஒன் மார்க்ஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ டுவெல் மார்க்ஸ்னால் twelve out of twelve maximum twelve எடுக்கணுன்ற மாதிரி எய்ம் பண்ணணும். அட்லீஸ்ட் இல்லையா, ஏன்னா புக் இன்சைட் கொஷின்ஸ் கேட்குறாங்க மேம்னு ஒரு கொஷின் வரும் இல்லைங்களா? அட்லீஸ்ட் டுவெல்னா டென்னாவது ஸ்கோர் பண்ணணும். சயின்ஸ் அறிவியலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நமக்கு டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் வரையறுன்னு இருக்கா அந்த கொஷின் மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது என்றால் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வரும், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஆஃப்டர் that அதுக்கு அடுத்தது விதிகள், ஓகேவா? விதின்ற மாதிரி வரும்ல, அந்த கொஷின் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது வேறுபடுத்துக, வேற்றுமை தருகன்னு வரும் இல்லைங்களா, அந்த கொஷின். அடுத்து ஃபோர் மார்க்கோ ஃபைவ் மார்க்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து பண்புகள், பயன்கள், முக்கியத்துவம், வே வேறுபடுத்துக இந்த மாதிரியான பேட்டர்ன் இருக்குது. அந்த கொஷினையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ ஒன் மார்க் நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த ஒன் மார்க்னா டுவெல் மா ஒன் மார்க்ஸ் கேட்டுட்டாங்களா முடிஞ்சிச்சு அப்படி இல்லை. சில டைம் டூ மார்க்ஸில் ரெண்டு ஒன் மார்க் கேட்பாங்க, ஃபோர் மார்க்கில் இல்லை சிலது கேட்பாங்க இல்லையா. நமக்கு வந்து செவன் மார்க்ஸ் எயிட் மார்க்ஸில் கூட வந்து ஒன் மார்க் வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒன் மார்க் ஃபுல்லாக முடிச்சிடுங்க. அடுத்து டூ மார்க்ஸில் என்றால் என்ன, விதி, அடுத்தது வரையறு, வரையறெல்லாம் மிக்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து பண்புகள், பயன்கள், அப்புறம் வரைபடம், பயாலஜி உயிரியலில் வரக்கூடிய வரைபடம் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்தது ஃபைனலாக வந்து நமக்கு ஏதாவது ப்ரூவ் பண்ணுற மாதிரி வரும் இல்லையா, அந்த வந்து விதிகள்லாம் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. Important question videos up already நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
Twelve one marks. So இந்த ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து டுவெல் அவுட் ஆஃப் டுவெல் வர அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் டென் ஆத்து வரணும். எவையேனும் ஏழு வினாக்களுக்கு சுருக்கமாக விடையளி. Seven into two fourteen marks. இதில் வந்து டுவெண்ட்டி செகண்ட் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஃபிசிக் அதாவது இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு வருது இல்லைங்களா, பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு, அது கண்டிப்பாக ஒரு டூ மார்க்கில் வரும். ஃபோர் மார்க்கில் பார்த்தீங்கன்னா வேதியியலில் வரக்கூடிய கணக்கோ இல்லை சமன்பாடு அந்த மாதிரியான பேட்டர்ன் வந்து கண்டிப்பாக வேதியியல் ஃபோர் மார்க்கில் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுதான் கட்டாய வினாவாகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா செவன் கொஷின். இதில் நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள். ஓகேவா? விழி என் விழி ஏற்ப ஏற்பமைவு திறன் என்றால் என்ன? ஓகேங்களா? அடுத்து அணுக்கட்டு எண் வரையறு. ஸோ வரையறு வந்துருச்சா, என்றால் என்னன்னு வருதா? ஒன் மார்க் பாருங்கள், சரியா தவறா ஒன்று கேட்டிருக்காங்க. அடுத்து சுவாச ஈவு என்றால் என்ன, இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பொறுத்துக்க ஒரு ஒன் மார்க்கில் வந்து டூ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் நம்ம சொன்னதை படிச்சிருந்தாலே இதுலேயே வந்து ஃபோர் கொஷின்ஸ் வந்துருச்சு நமக்கு. அதுக்கடுத்தது இயற்பியலில் இருக்கக்கூடிய அந்த கணக்கு, அதே மாதிரி வரைபடம், வரைபடத்துக்கான பார்ட்ஸ் இன்னொரு கொஷின் வந்துருச்சா. அடுத்தது ஓகசாகி துண்டுகள் என்றால் என்ன, இன்னொன்று என்றால் என்ன. அடுத்து இயற்பியலில் இருக்கக்கூடிய ஒரு கணக்கு. ஸோ இதிலே நமக்கு வந்து நியர்லி ஒரு ஆறு கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாதீங்க. அழகாக வந்து எதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கொஷின்லாம் இப்படி வரையறுன்னு இருக்கா அதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஃபைனலாக ரிமைனிங் இருக்க கொஷின் பாருங்கள். பகுதி மூன்று, எவையேனும் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்கும். ஸோ இதில் முப்பத்தி இரண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா கட்டாய வினா. ஒளியின் ஏதேனும் ஐந்து பண்புகள், நான் சொன்னேன் இல்லையா, ஃபைவ் ஃபோர் மார்க் கொஷினில் பண்புகள், பயன்கள், முக்கியத்துவம் இதெல்லாம் கேட்பாங்கன்ட்டு. இதில் பாருங்கள் ஐந்து பண்புகள் கேட்டிருக்காங்க. அடுத்து இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக, ஓம் விதி வரையறு. ஸோ இதில் எனக்கு ரெண்டு கொஷின் இப்போ நம்ம சொன்ன பேட்டர்னில் வந்துருச்சா. அடுத்தது இருபத்தி ஐந்து, இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கொஷினில் வரும். அடுத்து இருமடி கரைசல் என்றால் என்ன. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவ தகவமைப்புகளை எழுதுக கேட்டிருக்காங்க. முக்கியத்துவம், நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக, இன்னொரு கொஷின். முக்கியத்துவம் விடக்கூடாது, பயன்கள் விடக்கூடாது, பண்புகள் விடக்கூடாது, வேறுபடுத்துகன்றதை விடக்கூடாது. அடுத்தது ஜிப்ரலின்களின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக, வேதியியல் தூதுவர்கள் என்பவை யாவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூவிணைவு வரையறு வருதா. அடுத்து அல்லோசோம்கள் என்றால் என்ன. அடுத்து பாருங்க கூற்று காரணம், இது ஒன் மார்க்கை கேட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு சிஎன்எஸ்ஸின் விரிவாக்கம் என்ன. தேர்ட்டி டூ பார்த்தீங்கன்னா நமக்கு வேதியியலில் வரக்கூடியது இந்த நமக்கு வந்து ஒன்று கணக்கு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா சமன்பாடு இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்க. பட் முப்பத்தி ரெண்டு வந்து வேதியியலில் இருக்கக்கூடிய கொஷின், நான்கு மதிப்பெண் கொஷின் கட்டாய வினால வரும். பகுதி நான்கு பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க seven mark question. First rocket ஏவுதலை விளக்குக ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து குவிலென்ஸ் மற்றும் குழிலென்ஸ் வேறுபடுத்துக, அல்லது பாயில் விதியை கூறு, வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது, மின்னோட்டம் என்றால் என்ன, எல்இடி என்பதன் விரிவாக்கம். இந்த நாலு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. இது வந்து இயற்பியலில் நமக்கு இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா வேதியியல் நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக கொடுத்துருக்காங்க. ரெண்டு கொஷின் கேட்டுட்டு அல்லது அடுத்த ரெண்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஒளி சேர்க்கை என்றால் என்ன, இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது ஒன்று கேட்டிருக்காங்க. காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக. ஓகேங்களா. அடுத்தது முயலின் பல்லமைவு ஏன் ஹெட்டிரோடன்ட் வேறுபடும் என் வேறுபடும் எனப்படும் பல்லமைவு அப்படின்னு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா. ஸோ அல்லது இன்னொன்று கொடுத்துருக்காங்க, ரத்தத்தின் பணிகளை விளக்குக அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் மேக்ஸிமம் கவர் ஆகும். ஸோ டூ மார்க்னா டூ மார்க்கில் மட்டும்தான் கேட்பாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது ஃபோர் மார்க்கில் கேட்கலாம், ரெண்டு கொஷின் கொடுத்துட்டு அடுத்து இல்லைன்னா வந்து செவன் மார்க் கொஷினில் கேட்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் படிச்சிருங்க, அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின் ஃபுல்லாக படிச்சிருங்க. இதெல்லாம் வேண்டாம், ஐ மீன் இதை கண்டிப்பாக படித்தே ஆகணும் என்றால் என்ன, பயன்கள், பணிகள், முக்கியத்துவம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ தெளிவாக படித்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.